வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சியப் பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் தொடக்க நூலில் ஐந்தாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் புள்ளி முன்னும் மூன்று புள்ளி பின்னும் மூன்று சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். ஆதாமின் வழிமரபினர். ஆதாமின் வழிமரபின் அட்டவணை பின்வருமாறு. கடவுள் மனிதரை படைத்த பொழுது அவர்களை தம் சாயலில் உருவாக்கினார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். அவர்களை படைத்த நாளில் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார். ஆதாமுக்கு நூற்று முப்பது வயதான போது அவனுக்கு அவன் சாயலிலும் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான். அவனுக்குச் சேத்து என்று பெயரிட்டான். சேத்து பிறந்தபின் ஆதாம் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். ஆதாமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தபின் ஆதாம் இறந்தான். சேத்துக்கு நூற்றைந்து வயதான போது அவனுக்கு ஏனோசு பிறந்தான். ஏனோசு பிறந்தபின் சேத்து எண்ணூற்று ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான். சேத்துக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தபின் சேத்து இறந்தான். ஏனோசுக்கு தொன்னூறு வயதான போது அவனுக்கு கேனான் பிறந்தான். கேனான் பிறந்தபின் ஏனோசு எண்ணூற்று பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தபின் ஏனோசு இறந்தான். கேனானுக்கு எழுபது வயதான போது அவனுக்கு மகலலேல் பிறந்தான். மகலலேல் பிறந்தபின் கேனான் எண்ணூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து பத்து ஆண்டுகள் வாழ்ந்தபின் கேனான் இறந்தான். மகலலேலுக்கு அறுபத்தைந்து வயதான போது அவனுக்கு எரேது பிறந்தான். எரேது பிறந்தபின் மகலலேல் எண்ணூற்று முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். மகலலேலுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் எண்ணூற்று தொன்னூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்தபின் மகலலேல் இறந்தான். எரேதுக்கு நூற்று அறுபத்திரண்டு வயதான போது அவனுக்கு ஏனோக்கு பிறந்தான். ஏனோக்கு பிறந்தபின் எரேது எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். எரேதுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தபின் எரேது இறந்தான். ஏனோக்குக்கு அறுபத்தைந்து வயதான போது அவனுக்கு மெத்துசேலா பிறந்தான்.
மெத்துசேலா பிறந்தபின் ஏனோக்கு முன்னூறு ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான். ஏனோக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். ஏனோக்கு மொத்தம் முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தான். பின்பு அவனை காணவில்லை, ஏனெனில் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார். மெத்துசேலாவுக்கு நூற்று எண்பத்தேழு வயதான போது அவனுக்கு இலாமேக்கு பிறந்தான். இலாமேக்கு பிறந்தபின் மெத்துசேலா எழுநூற்று எண்பத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தான். மெத்துசேலாவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மெத்துசேலா மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான். ஈலாமேக்கிற்கு நூற்று எண்பத்தி இரண்டு வயதான போது அவனுக்கு மகன் ஒருவன் பிறந்தான். அவன் ஆண்டவரின் சாபத்திற்குள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். நோவா பிறந்தபின் இலாமேக்கு ஐநூற்று தொன்னூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். இலாமேக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். இலாமேக்கு மொத்தம் எழுநூற்று எழுபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான். நோவாவிற்கு ஐநூறு வயதான போது அவருக்கு ஷேம், காம், எப்பேத்து ஆகியோர் பிறந்தனர். நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் ஐந்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.